காஞ்சிபுரம் மாவட்டம் நத்தாநல்லூர் இயற்கை விவசாயி பாஸ்கரன். அந்த நாளில் வந்து ஆட்கள் அதிகமாக இருந்தனால ஆட்களை வைத்து விவசாயம் செய்து வந்தார்கள். இப்போது ஆட்கள் இல்லாமல் நான் இயந்திர வகையில் விவசாயம் செய்து வருகிறேன். அதில் நடவு செய்யும் இயந்திரம், இது நடவு செய்யும் இயந்திரம். இந்த நடவு செய்யும் இது முக்கால் அடி, முக்கால் அடி, முக்கால் அடியில் இது ஒரு வரிசை, இது ஒரு வரிசை என்று எட்டு வரிசை நடக்கூடியது. இந்த இயந்திரம் நான் சொந்தமாக வாங்கியுள்ளேன். ஆட்கள் பிரச்சனை, ஆட்கள் பற்றாக்குறை உள்ளதால் நான் இயந்திர முறையில் சென்றதால் இயந்திர முறையில் வா மிஷின் வா மிஷினரிகள் வாங்கியுள்ளேன். மிஷினரிகள் அரசு மானியத்திலும் மிஷினரிகள் உள்ளன. நான் அரசு மானியம் இல்லாமலும் மிஷினரிகள் வாங்கியுள்ளேன். எது எல்லாம் அரசு மானியத்தில் வாங்கியுள்ளேன், எதெல்லாம் நான் சொந்தமாக முதல் வைத்து வாங்கியுள்ளேன் என்பதை இப்பொழுது கூறுகிறேன். இப்பொழுது இது வந்து நடவு செய்யும் இயந்திரம். இது ஒரு வண்டி நடவு செய்யும் இயந்திரம், இது ஒரு வண்டி நடவு செய்யும். இப்போ நான் பத்து ஏக்கரா நடவு செய்கிறேன் அப்படின்ற நேரத்தில் அந்த டைமில் வந்து ஒரு வண்டி ரிப்பேர் ஆகிட்டாலும் இன்னொரு வண்டியினால் என்னால் நட முடியும். ஏன்னா நடவு வந்து தள்ளி போக முடியாது. கழனியை பதப்படுத்திட்டோம்னா பதப்படுத்தின பிறகு நான் இன்னொருத்தர் கையில் போயிட்டு மிஷின் வாங்கிட்டு வர முடியாது. அதனால் ரெண்டு வச்சு ரெண்டு வண்டி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டு வண்டியும் வந்து சொந்தமாக வாங்கி உள்ளேன். இந்த வண்டிகளை வந்து நடவு செய்யும்போது ஆட்களை, என் பிள்ளைகளை ஒரு சில ஆட்களை வைத்துக்கொண்டு நடவு செய்து விடுவேன். இது நடவு இயந்திரம். இது வந்து என்னோட சொந்த ரூபாயில் வாங்கினது, அரசு மானியம் கிடையாது. அரசு மானியம் கேட்டு பார்த்துட்டு விட்டுட்டேன், வரல. இது வந்து எட்டு வரிசை நடக்கூடிய மிஷினு. இந்த எட்டு வரிசை நடக்கூடிய மிஷினை வந்து இதில் வந்து மேலே உக்காந்துக்கிட்டே இந்த மிஷினை வந்து நடவு செய்யலாம். மிஷினை வந்து மிஷினரியில் இப்படி உக்காந்துக்கிட்டு பின்னாடி நட்டுக்கிட்டே வர நாற்று போட்டோம்னா இந்த மிஷினரியில் இப்படி நடவு செய்யலாம். நான் வந்து ரெண்டு வண்டி வச்சுருக்கேன். இது ரெட்லேண்ட் அப்படிங்கிற வண்டி, எட்டு வரிசை நடக்கூடிய வண்டி. இது ஒரு வண்டி, இது ஒரு வண்டி. ஒரு வண்டி நின்றுட்டாலும் இன்னொரு வண்டியில் நான் நடவு வந்து செய்து என்னோட நடவை முடிச்சிடுவேன். அதனால ரெண்டு வண்டியாக வச்சிருக்கிறேன். இப்போது நடவு செய்யும்போது ஒரு வண்டியானது ஒரு நாளைக்கு இரண்டு ஏக்கராக நடும். நான் ஒரு மூன்று நாளில் இரண்டு வண்டியை வைத்து பத்து ஏக்கரை நட்டு விடுவேன். ஒரு மூன்றே நாளில் இரண்டு ஆட்கள் நடவு ஆட்களும் மிஷின் வண்டியை ஓட்டுவதற்கு இரண்டு ஆட்களும் இருந்தால் பத்து ஏக்கராய் மூன்று நாளில் நட்டு முடித்து விடலாம். ஆனால் ஆள் நட வேண்டும் என்றால் ஏர் ஓட்டுவதற்கு ஆள் வேண்டும், நாற்று வளர்வதற்கு ஆள் வேண்டும், அதை நடவு செய்வதற்கு ஆள் வேண்டும். ஆகையால் இன்று ஆள் இல்லாத நிலையில் இயந்திரத்தில் நடுவதற்கு இந்த மிஷினை வைத்து நடுவது ரொம்ப எளிமையாகவும் சிறந்ததாகவும் இருக்கிறது. அடுத்தபடியாக அடுத்த இயந்திரத்தை காட்டுகிறேன். இந்த வண்டியானது சேடை ஓட்டுவதற்கும் மற்ற ஏர் ஓட்டுவதற்கும் மற்ற பர்பஸுக்கும் சொந்தமாக இயந்திரம் வைத்திருப்பதால் எனக்கு விவசாயம் செய்வதற்கு எளிமையாக இருக்கிறது. அடுத்ததாக வாங்கிய tractor New Holland tractor. New Holland tractor அரசு மானியத்துடன் பெற்றுள்ளேன். அரசு மானியம் சிறு விவசாயி என்பதால் இதற்கு ஐம்பது சதவீதம் என்று மானியம் கூறி உள்ளார்கள். ஆனால் நாலு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் மட்டும்தான் மானியமாக வழங்கப்பட்டது. இது வண்டியினுடைய விலை பத்து லட்சம் ரூபாய். பத்து லட்சம் ரூபாய் என்றால் ஐம்பது சதவீதம் மானியம் என்றால் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும். ஆனால் நாலு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் எனக்கு அரசு மானியமாக கொடுத்தது. அதற்காக அரசுக்கு நன்றியும் மகிழ்ச்சியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வண்டியினை வைத்து நான் வைக்கோல் அறுவடை செய்த பின் வைக்கோல் கட்டுவதற்கான வைக்கோல் இயந்திரமும் என்னுடன் முழு விலையில் நான் வாங்கி உள்ளேன். இதற்கு மானியம் கிடையாது. வண்டி டிராக்டர் வண்டிக்கு மட்டும் மானியமாக அரசிடமிருந்து பெற்றுள்ளேன். இந்த வண்டி வாங்கிய பின் எனக்கு என்னோட விவசாயத்திற்கு அதிக பலன் கொடுப்பதாக நினைக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் விவசாயம் செய்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுக்கும் நேரத்தில் இந்த வாகனத்தை வைத்து பக்கத்தில் உள்ள விவசாயிகளுக்கு வைக்கோலை ஆள் பற்றாக்குறை இருப்பதால் வைக்கோலை வாற்றி செல்ல முடியவில்லை. ஆகையால் அவைகளை வைக்கோல் கட்டு கட்டுவதற்காக இந்த வண்டியினை பயன்படுத்தி அதனால் எனக்கு ஒரு சில வருமானமும் கூடுதலாக இருக்கிறது. அதனால் அரசுக்கு நன்றியும் மகிழ்ச்சியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது அரசு மானியத்தில் வாங்கிய வண்டி இதானது. இது வைக்கோல் கட்டும் இயந்திரம். இந்த வைக்கோல் கட்டும் இயந்திரம் ஒரு ஏக்கருக்கு நாற்பது முதல் ஐம்பது கட்டுகள் சுற்றுவோம். இந்த வாகனத்தை வைத்து ஒரு ஒரு மணி நேரத்திற்கு அந்த ஒரு ஏக்கர் என்ற முறையில் ஐம்பது கட்டு என்ற முறையில் இதில் உள்ள பயன்களை பெறுகின்றோம். ஒரு ஏக்கர் வார வாரி ஆள் வைத்து வார வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாய் செலவாகிறது. அவர்கள் வாருபவர்களுக்கு இரண்டு வேளை உணவு அளிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இதில் செய்யும் பொழுது ஒரு ஏக்கர் ஐம்பது கட்டு என்றால் அந்த ஐம்பது கட்டை கட்டி கழனியில் விட்டுவிடும். பிறகு அந்த கட்டினை ஏற்றி வரும் ஆட்கூலி மட்டும்தான். ஆகையால் இயந்திரத்தை வைத்து வைக்கோல் கட்டி பயனடைகின்றோம்.